பட் இன்னைக்கான டாபிக் என்னென்ன மாதிரியான படங்களை நம்ம வீட்டில் வைக்கணும், அதாவது வரவேற்பறையில இந்த படம்லாம் நீங்க மாட்டி வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு எந்த படங்கள்லாம் சொல்லுவீங்க?
வந்துட்டாங்க. ரிட்டன் வெளியில போகும்போது பார்த்தா அஞ்சக்கூடிய பயப்படக்கூடிய விஷயம் நம்ம SRISHTI OLIயில ரெகுலரா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாயிலாக எல்லார் வீட்லயும் எல்லா ஸ்தாபனங்களையும் இருக்கு. இந்த இடத்துல கிடைக்குது, நான் ஆன்லைன்ல இருக்கு, நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன், இது பண்ண அப்படி யாராவது வேணா பண்ணிக்கலாம்.
உயிரோட்டம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா, இப்போ
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
ஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம், நம்ம வீட்டு வரவேற்பறையில் வைக்கக்கூடாத படங்கள் பொருள்லாம் என்னென்ன அப்படின்னு போட்டிருந்தோம். பட் இன்னைக்கான டாபிக் என்னென்ன மாதிரியான படங்களை நம்ம வீட்டில் வைக்கணும், அதாவது வரவேற்பறையில இந்த படம்லாம் நீங்க மாட்டி வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு எந்த படங்கள்லாம் சொல்லுவீங்க?
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடிக்கா, என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கியிருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தரோட வழியில மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்த ஒரு ஆன்மீக ஸ்தாபனமா SRISHTI OLIன்ற பேர்ல நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணவங்களோட வாழ்க்கையில கூட பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நான் பயனடைஞ்சேன், நான் இங்கே வாங்கினேன், இந்த பொருள் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அவங்க தினமுமே வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை.
ஸோ அந்த வகையில நீங்க கேட்குற ஒவ்வொரு கேள்வியிலும் நம்ம பதில் சொல்ற அந்த இதுலையுமே நிறைய பேர் மாற்றத்தை அடைஞ்சிருக்கேன், உங்களோட பதிவு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள்ல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து நீங்க கூட அன்னைக்கு கூட பாத்தீங்க, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகால இருந்து காலையில ஏறினாங்க, இன்னைக்கு காலைல மதியானம் தாங்க வந்த, இன்னும் பல்லு கூட வளர்க்கலங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வந்துருந்தாங்க.
இங்கதான் வந்துட்டேன்னாரு. ஆமா
ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே முழுக்க முழுக்க சித்தர் வழியில குருவோட வழிகாட்டுதலை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணாங்க. இந்தந்த பொருள் இந்தந்த இடத்துல தான் இருக்கணும், இந்தந்த விஷயங்கள் இந்தந்த இதுதான் பண்ணணும், இந்த நேரத்துல தான் எழுந்திரிக்கணும், இந்த நேரத்துல தான் தூங்கணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி ஆச்சுன்னா ஜில்லோன்னு ஆயிடும், எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் கம்முன்னு படுத்துருவாங்க.
ஆமா ஆமா,
எப்படி குருவிகள்லாம் போய் கூட்டில் அடையுதோ அது மாதிரி அடங்கிடுவாங்க.
அந்த மாதிரி.
ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலாச்சாரங்கள் மாறியதுனால, நம்ம விலகுகள்ல நிறைய வந்ததுனால நம்ம பாட்டுன்னு எந்த நேரம் வேணா வெளில போகலாம், எந்த நேரம் வேணா.
இப்ப நைட்டு தான் பகலா இருக்கு.
ஏன்னா ப்ரைவசி அப்படின்றது என்னோட என்ஜாய்மெண்ட் அப்படின்னு, என்னோட என்னோட தனிப்பட்ட இதுல வந்து நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லி பெரியவங்களை ஒதுக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்ப நானும் என் வீட்டுக்காரரும் வாழ்றது நீங்க வந்து பொறாமப்படுறீங்க, நீங்க வாழாத வாழ்க்கையை நாங்க வாழ்றோம், நீங்க சந்தேகப்படுறீங்க அப்படி இப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனைகள் வருது.
பிடிக்கலையா உங்களுக்கு? அந்த மாதிரிதான் உண்மை. கரெக்ட்.
ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா காலத்தோட மாற்றம் தான். அந்த காலத்துல 5000 ரூபாய்க்கு குடும்பம் நடத்தின குடும்பங்கள் இருக்கு. இப்ப லட்ச ரூபாய் வந்தாலும் குடும்பம் நடத்த முடியல அப்படின்ற வந்து வருத்தப்படுறவங்க எக்கச்சக்க பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வகையில நம்ம வீட்டுல இந்தந்த விஷயங்கள் இருந்தா நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் எல்லாருக்குமே குரு அப்படின்றது ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த குருமார்களோட படங்கள் நிச்சயமா வீட்டு வரவேற்பறையில இருக்கணும்.
இருக்கணும், இருக்கணும். கண்டிப்பா.
குரு பார்க்கில் கோடி நன்மை.
கோடி நன்மை.
எப்படி வந்து ஒரு எக்ஸாம் ஹாலில் ஒரு இன்வெஸ்டிகேட்டர் வந்து நம்ம பக்கத்துல இப்படி நின்று இப்படியே பார்த்துட்டு இருந்தா நம்ம கை எப்படி நவுறாதோ, படிச்சே இருந்தாலும் விட்டு வச்சிருக்கவனுக்கு வேத்து வேத்து ஊத்தி அவன் அவன் இதுலயே மாட்டிப்பான்.
உண்மை, உண்மை.
அதே மாதிரி நல்ல எண்ணமோ இல்லை நல்ல எண்ணம் இல்லாம ஒரு நபர் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னும் பொழுது அந்த குருவோட பார்வை அதை மாத்தி அமைக்கும். அந்த கிரக கோளாறுனால அவங்க நல்ல எண்ணத்தோட வந்தாலும் இந்த கிரகங்கள் மாத்தி அமைக்குதுன்னு வச்சுக்கோ, அதை கூட குருவோட பார்வை சரி செஞ்சு விடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அதனால யார் யாருக்கு எந்தெந்த குரு பிடிக்குமா? இப்போ எனக்கு பாபா ரொம்ப பிடிக்கும், அவரோட கண்ணை நான் வச்சிருக்கேன்.
ம்.
மதர் ரொம்ப பிடிக்கும், மதரோட கண்ணை வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வரவேற்பறையில அந்த கண்களோட படங்கள் மாட்டணும். ஏன்னா கண்ணுக்கு தான் வலிமை ஜாஸ்தி.
ம்.
ஸோ நான் அதுக்கு சொன்னோடனே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாய்பாபாவோட போட்டோ வந்து வீட்டோட மெயின் டோர் இருக்கு பாருங்க, அதில் ஓட்டிட்டாங்க.
அதுல ஒட்டிட்டாங்க.
You look at me I look at you அப்படின்னு அதில் ஒரு வாசகமே இருக்கும். அதை தெளிவாக படிச்சாங்கன்னா விளங்கிடும். You look at me I look at யூனா அது உள்ளதான் வைக்கணும், தவிர வெளியில வைக்கக்கூடாது.
வெளில மாட்டக்கூடாது. உண்மை.
வெளியில வரோம் வெளியோட போயிடுவான்.
ம்.
அப்ப கதவை சாத்திட்டா கதவோட கண்ணு வெளியில போயிடுது, உள்ள இல்லை. அப்ப உள்ள வரவேற்பறையில அந்த கண்ணை வைக்கணும்.
ம்.
இது ஒண்ணு. அடுத்தது உள்ள வந்துட்டாங்க, ரிட்டன் வெளியில போகும்போது பார்த்தா அஞ்சக்கூடிய பயப்படக்கூடிய விஷயம் நம்ம SRISHTI OLIயில ரெகுலரா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், SRISHTI OLI வாயிலாக எல்லார் வீட்லயும் எல்லா ஸ்தாபனங்களையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் காளிப்பாசம்.
காளிப்பாதம்.
ஸோ அவ பார்க்கறதுக்கு கருப்பு, நான் மறுபடியும் சொல்றேன், என் ஆத்தா பார்க்கறதுக்கு ரொம்ப கருப்பா இருப்பா. ஆனா அவ வந்துட்டான்னு சொன்னோம்னா அந்த இடம் அவ்வளோ ஒரு வெளிச்சமாகவும் இதுவா இருக்கும். நான் முதலே சொன்னேன், ஆமாக்கா, நான் முதலே சொன்னேன், அங்காரகன் அப்படின்னு சொன்னோம்னா இது செம்பருத்தி பூ.
காளிப்பாதம் நம்மகிட்ட இருக்கு இல்லையா? முருகருக்கு.
ஆமா பாருங்க, முருகரோட தாய் தான் காளி, முருகரோட வேல் தான் நான் காளின்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஆமா.
பாருங்க, முருக வேலுண்டு வினை இல்லைன்னு சொன்னேன்.
வினை இல்லை.
அப்ப வேல் இருக்கிறதுல எந்த மாதிரி வினைகளும் வராது.
வினைகள் இல்லை.
ஸோ இவளை எப்படி வரவேற்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, செம்பருத்தி, சகப்பு செம்பருத்தி பாருங்க, நான் சொன்ன அதே சகப்பு செம்பருத்தியை தூவி அம்பால வந்து லக்ஷ்மியோட அம்சமா தான் உள்ள இழுக்கிறோம்.
செம்பருத்தி மலர் தூவி. ம்.
ஸோ அது கூட பாத்தீங்கன்னா அவ 8 திக்கு தான் நடமாட போறா.
ம்.
வீட்டுல எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு ஃப்ரேம் கொண்டு, இந்த ஃப்ரேம் எல்லா இடத்துலையும் கிடைக்கலாம், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். SRISHTI OLI ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஃப்ரேமுக்கு முறையா பூஜை பண்றோம், இந்த ஃப்ரேமுக்கு சக்தி ஓட்டம் கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுக்கறனால நல்ல மாற்றம் இருக்கு.
பூஜை பண்ணு. ம்.
சார் எனக்கு இந்த இடத்துல கிடைக்குது, நான் ஆன்லைன்ல இருக்கு, நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன், இது அப்படி எதாவது வேணா பண்ணிக்கலாம்.
உயிரோட்டம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா, இப்போ நான் வந்து ஒரு புஸ்தகத்தை கடையில வாங்கி படிக்கிறதுக்கும் எனக்கு வந்து குரு வந்து சொல்லி தரதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
நிறைய.
நான் சின்ன வயசுல படிக்கும் போதெல்லாம் கைடுன்னு ஒன்று இருக்கும்.
ம். ஆமா.
ஸ்கூல்ல போனோம்னா அவங்க நடத்துவாங்க, அதுக்கு கைடுல சின்ன சின்ன குறிப்பு இருக்கு, நம்ம படிச்சோம் ஏண்டா நான் சொல்லி தரது எல்லாம் அதுல வரவே இல்லை, என்ன குடி குடி எழுதிருக்கா அப்படின்னு சொல்லி மார்க். அந்த மாதிரி அறகுறையா நம்ம பண்ணக்கூடிய சில விஷயங்கள் நமக்கே பாதகமாயிடும், சாதகமாகாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் பாதகம் இல்லாம சாதகமா மாறும்.
சாதகமா முடியும்.
ஏன்னா நான் கொடுக்கறதுல நீங்க பூஜை பண்ண வேண்டாம், குங்குமம் சந்தன குங்குமம் பூ கூட போட வேண்டாம், ஜஸ்ட் மாட்டினா போடணும்.
ம். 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 ஜஸ்ட் மாட்டி வச்சா போதும்.
நம்ம SRISHTI OLIயில நான் அதுக்காகவே வச்சிருக்கேன், மேலே வச்சிருக்கேன், மேலே டாப்ல.
ம். ஆமா.
அப்ப நான் எங்க இருந்து ஏறி தினமும் போடுறது பண்றது. ஸோ என்னோட சொந்தங்களுக்கு நான் சொல்ற அதே விஷயம் தான் நானும் பண்றேன். ஸோ அதனால தாராளமா இவளை நம்பி வைக்கலாம்.
காளி.
இவ விரும்பினா தான் வருவா.
ம்.
நான் கூப்பிட்டாலோ நானே இதை வாங்கிக்கோங்கன்னு சொன்னாலோ இல்லை, அவ விரும்பினா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா போவா. ஸோ இந்த அம்பாள். அதுக்கு அடுத்தது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா இருக்காருங்களா. கிருஷ்ண பரமாத்மா வந்து உபதேசம் பண்ணவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வரவங்க நமக்கு நன்மையை பயிர்க்கக்கூடியவங்களா இருக்கணும் என்னைக்குமே. அப்ப அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய, அதாவது எப்படின்னா கீதா உபச்சாரம் சொல்லுவாங்க.
கீதா உபதேசம். ஆமா.
கஷ்டத்துல இருக்கும் பொழுது தான் நம்ம வீட்டுல ஒரு ஒரு நபர் வராங்க, அந்த நபர்னால கஷ்ட சூழ்நிலை ஏற்படலாம்.
ம்.
அவங்களோட கஷ்டத்தை வீட்டில தான் ஹாலில் தான் ஷேர் பண்றாங்க, இல்ல நம்ம அவங்க கிட்ட ஷேர் பண்றோம், இந்த மாதிரி ஆகுது இல்லையா. ஸோ அவர் வந்து தேர் ஓட்டியா இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. 7 குதிரை போட்டின வண்டியில இவர் வச்சுட்டு இப்படி இது வச்ச மாதிரி இருக்கிற மாதிரி நிறைய பேர் வீட்டுல நம்ம பார்த்துருவோம்.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
கீதா உபச்சாரம் அந்த வைக்கக்கூடாது, மாட்டக்கூடாது.
ம். அது மாட்டக்கூடாது. ஓ!
கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூப தரிசனம் கொடுத்திருப்பாரு. அர்ஜுனன் கீழே மண்டிட்டு இருப்பாரு.
அர்ஜுனனுக்கு. ஆமா, ஆமா.
அதாவது இந்த உலகத்துல இருக்கிற இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற மொத்தமும் நான் தான், நீ வந்து பயப்படாத, உனக்கு கண் இமை காப்பது போல காப்ப.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அந்த கிருஷ்ணனும் யாருன்னு கேட்டீங்கன்னா காளி தான்.
ஓ!
கிருஷ்ணன் சின்ன வயசுல இருக்கும்போது காப்பாத்தினாலும் காளி தான்.
காளிதான். ஆமா, ஆமா.
அதனால இதுவும் அந்த கிருஷ்ணன் ஓட்டின தேர், அந்த வந்து பாத்தீங்கன்னா குதிரை, அது மொத்தம் 7 குதிரை.
ம்.
7ன்றது கேது ஞானகாரன்.
ம்.
அதாவது சாதுரியத்தனம்னு நமக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதாவது எந்த இடத்துல எப்படி இவனை எங்க போட்டாலும் என்னடா அவன் பாட்டும் முளைச்சிக்கிட்டே இருக்கான், எவ்வளவு வேணாலும் வளர்ந்துட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில இது பண்ணதுக்கு நம்ம வந்து 7 குதிரைகள் பூட்டின படம் 3 கலர்ஸ்ல வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். 7 குதிரை.
ஸோ ஆரஞ்சு, பர்பிள், அப்புறம் வந்து இந்த சூரியன் மாதிரி அஸ்தம அந்த நேரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம இரவு சூழ்ந்த அந்த ஒரு நேரத்தை பெருசா இதுவே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆரஞ்சு இருக்கு. சூரிய உதயம். ஓகே.
ஸோ ஒவ்வொரு கலர்ஸுக்கும் ஒவ்வொரு தன்மை.
3 வண்ணங்கள்ல இருக்கு. ஒவ்வொன்னுத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா இருக்கு. ஸோ அவங்களுக்கு எது வரணும் அப்படின்றது இருக்கோ இதை எடுத்துக்கலாம். இது வந்து தான் ஸ்பெசிஃபிக்கா வைக்கணும்னு கிடையாது.
Okay, okay.
கலர்ஸ்ன்றதுலாம் நம்மளோட இதுதான். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஆமா, வெள்ளை குதிரை, அந்த குதிரையோட கால் கீழே இருக்கக்கூடாது, அது ஓடியாற மாதிரி இருக்கணும்.
வெண்குதிரை இருக்கணும். எந்த நிறத்துல வேணாலும் இருக்கலாம். ஓடுற மாரி.
வடை திசையில நம்மளோட வீட்டு ஹால்ல வடக்கு திசையா இந்த குதிரைகள் ஓடி வர்றது வடக்கு திசையா இருந்துச்சுன்னா ரொம்ப விசேஷம்.
Okay, okay.
So ஐஸ்வர்யம் கூட. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வீட்டில் பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் பார்க்கலாம்.
மாற்றங்கள் வரும். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ரொம்ப அழகான பதிவா இருந்தது. நன்றி ஜி.
நன்றி.
ஒலி, எங்கள் SRISHTI OLI.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.